புதிய படைப்பு வெங்கடேஸ்வரா அவென்யூ, கோவை சிறுவாணி வெஸ்டர்ன் பைபாஸுக்கு மிக அருகில். குடியிருப்புகளுக்கு மத்தியில் இயற்கை எழில் சூழ்ந்த நல்ல காற்றோட்டமான இடத்துல தாங்க நம்ம வெங்கடேஸ்வரா அவென்யூ அமைஞ்சிருக்கு. மனையை சுற்றிலும் compound wall, 40 feet, 33 feet black top road, entrance arch, drainage facilities, EB connection, street lights, tree plantation, 1 lakh litre capacity overhead tank, individual water tap connection போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளும் கொண்டு வாஸ்து முறைப்படி பிரிக்கப்பட்டுள்ள வீட்டுமனை பிரிவுகள் 1.5 சென்ட் முதல் 10 சென்ட் வரை வீட்டுமனைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ப்ரீ புக்கிங் ஆஃபரா 1 BHK 24 லட்சத்திலையும் 2 BHK 27 லட்சத்திலையும் கட்டித்தராங்க. நேஷனலைஸ்ட் பேங்க்ல 80% டு 90% பேங்க் லோன் வசதியும் செஞ்சு தராங்க. மனைக்கு மிக அருகாமையில் உத்சவ் பிரசாந்தி apartment, Kuniyamuthur to Mettupalayam western bypass road, Perur Patteeswarar temple, Kovai கொண்டாட்டம், ஈஷா யோகா, Siruvani dam, Karunya institute of technology, schools, colleges, departmental stores, hospitals, bus stop என அனைத்தும் அமைய பெற்றுள்ளது. அப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான வீட்டு மனைகளை இன்னைக்கே சொந்தமாக்குங்க. ஃபார் கான்டாக்ட் நாட்டு மனைய பார்க்க வரவங்களுக்கு இலவச கேப் வசதியும் உண்டு.